Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆன்மீக தாள்களையும் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, இது ரொம்ப முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் ஒரு அதிரடியான முக்கியமான நாளானது வர இருக்கு. அது என்னன்னா ஆகஸ்டுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாவது மாதமான ஆவணியுடைய ஐந்தாம் நாள். அதே போல் கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை வெள்ளிக்கிழமை ஆவணியில் வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. இது ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது, ஒரு பயங்கரமான அமாவாசை. இந்த அமாவாசையில் சக்திகள் நிறைந்து பிரபஞ்சத்தில் காணப்படும். கிரகங்களிடையே நல்ல யோகங்கள் உருவாகும். அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த அமாவாசைக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடைய முடியும். ஃபஸ்ட்டு இந்த அமாவாசை ஒரு நல்ல அமாவாசைங்கிறதுனால நம்ம வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த அமாவாசையில் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை செய்கிறதுனால நம்மளோட தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல தலையெழுத்து மாறக்கூடிய அந்த அமாவாசை பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த அமாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை திதி வருது. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே முக்கியமான சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசை வருது. அதனால் இது ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது, ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் பல வருட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க செய்யும். அதனால தான் இந்த அமாவாசை பரிகாரத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்க செய்யணுங்கிறதுனால அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ராசி பலனை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி பரிகாரத்தையும் ஷேர் பண்ணிட்டு வரேன். இப்போ அமாவாசை பரிகாரம் பார்க்கலாமா? வாங்க.
இந்த நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளிக்க வேண்டும். வெதுவெதுப்பான தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டு குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி குளித்திடணும். உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை என்றால் திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முறையாக செய்திடணும். அமாவாசை வழிபாட்டை தவற விடாமல் செய்யணும். இதுதான் முதல் விஷயம். அப்புறம் அமாவாசை அன்னைக்கு இதை செய்துட்டு அடுத்ததாக ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு கடைக்கு போய் வெண்பூசணி ஒன்று வாங்கி வரணும். பேரம் பேசாமல் வாங்கணும். பூசணிக்காய் தரமானதாக இருக்கணும். வாங்கி வந்த பூசணிக்காயை மஞ்சள் தண்ணீரில் கழுவி இரண்டாக வெட்டி ஒரு தாம்பழத்தட்டை அல்லது ஒரு வாழை இலையின் மீது வைத்து உங்கள் வீட்டு ஈசானிய மூலையில் வெட்டிய பூசணிக்காயை வைக்கணும். அவ்வளோதான் பரிகாரம். இந்த பரிகாரத்தை அமாவாசைக்கு காலையில் எழுந்து குளித்து விட்டு காலை எட்டு மணிக்கு முன்பாக இதை வாங்கி வந்து உங்கள் வீட்டு ஈசானிய மூலையில் வைக்கணும். தாய் தந்தை உள்ளவர்கள், தாய் தந்தை இல்லாதவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஈசானிய மூலங்கிறது சனி மூலை என்று சொல்வாங்க. வடகிழக்கு சந்திக்கக்கூடிய இடம் வடகிழக்கு மூலை தான் ஈசானிய மூலை என்று சொல்வாங்க. தரைப்பகுதியில் தான் வெட்டிய பூசணிக்காயை வைக்க வேண்டும். டேபிள் மீதெல்லாம் வைக்கக்கூடாது. இந்த அமாவாசை முழுவதும் அந்த பூசணிக்காய் உங்களுடைய வீட்டிலே இருக்கட்டும். அமாவாசை இரவு ஒன்பது மணிக்கு மேல் அந்த வெட்டி வைத்த பூசணிக்காய் துண்டுகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டு விட்டு வரணும். இல்லைன்னா குப்பை தொட்டியில் தான் போட முடியும் என்றால் குப்பை தொட்டியில் பூசணிக்காய் போட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வைத்து விடுங்க. வீட்டுக்குள்ளேயே வைக்க வேண்டாம். இந்த அமாவாசை திதியில் வெட்டிய வெள்ளை நிற பூசணிக்காய் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் அது தன்னகத்தே எடுத்துக்கொள்ளும். உங்கள் வீட்டில் பிரச்சனைக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கிறதோ அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். உதாரணத்திற்கு வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் இருக்குது, யாரோ ஒரு நபர் உங்களுடைய வீட்டுக்கு ஏவல் பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, வீட்டில் இருப்பவர்களுக்குள் சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லை, வீட்டில் சுபகாரிய தடை என்று பல வருடங்களாக உங்களை துரத்தி வரக்கூடிய அந்த ஒரு பெரும் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இந்த பரிகாரத்திற்கான பலனை அடுத்த பதினைந்து நாட்கள் நீங்கள் உணர்வீங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது சக்தி வாய்ந்த இந்த தினத்தை மட்டும் தவற விடாதீங்க. இந்த பரிகாரத்தை மற்ற அமாவாசை நாளில் செய்வதை காட்டிலும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையில் செய்வது மிக மிக சிறப்பு. அதனால தான் இந்த அமாவாசை பரிகாரத்தை செய்யணுங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் துலாம் சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்கிறேன். மனம் சொல்வதை தெய்வ வாக்காக கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு ஆவணி அமாவாசைக்கு பிறகு நன்மையாக இருக்கும். தைரியக்காரகன், ரத்திரக்காரகன், யுத்தகாரகன் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். அதாவது செவ்வாய் வந்து செலவுகள் அதிகரிக்கும். உடல்நிலையில் சிறு சிறு சங்கடங்கள் உண்டாகும். இருந்தாலும் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் எந்த விதமான நெருக்கடி வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும்.
செல்வாக்கு அந்தஸ்து உயரும். இதுவரை குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். உங்கள் மனதில் நிம்மதியான நிலை உருவாகும். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். எதிர்பார்த்த லாபம் வரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவியும் கிடைக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதியான வரன் வரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டாகும். குழந்தைக்காக ஏங்கி கொண்டிருந்தவர்களுடைய ஏக்கம் தீரும். உங்கள் நீண்ட நாள் கனவுகள் நினைவாகும். இதுவரை இருந்த போராட்டங்கள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தின் மீது, வருமானத்தின் மீது அக்கறை உண்டாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த இடத்துலையும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காத உங்களுக்கு ஆவணி அமாவாசைக்கு பிறகு லாபமாக இருக்கும். பூர்வ புண்ணிய புத்திஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்தாலும் பாக்கி குருவின் பார்வை ஐந்தாவது இடத்திற்கு கிடைப்பதால் உங்கள் நிலை உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். உறவுகளோடு இணக்கம் ஏற்படும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தோள்கள் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் உங்கள் லாபதீதியும் கேதுவும் சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். வரவேண்டிய பணம் வரும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றியாகும். இழுப்படியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். அப்புறம் உங்களுக்கு சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உதவி என கேட்டு வருபவர்களுக்கு உங்களால் என்றதை செய்வீங்க. உங்கள் பாக்கியாதிபதி புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். முன்னோருடைய ஆசையும் பெரியோருடைய ஆதரவு உதவியும் கிடைக்கும். எந்த ஒன்றும் நடைபெறவில்லையே என இத்தனை நாளும் ஏங்கிக் கொண்டிருந்த நிலை மாறும். உங்கள் வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். வியாபார தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய முயற்சிகள் லாபம் தரும். உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களை பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல எண்ணம் கொண்டவரான உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டம்தான். பாகிஸ்தானத்தில் மங்களகரங்கன் குரு சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி காணாமல் போகும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். சிலர்லாம் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இணுக்கமான நிலை ஏற்படும். கடன் தொல்லை விலகும். ஜென்ம ராசிக்கு மூணு ஐந்து இடங்களில் குரு பார்வை உண்டாவதால் சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்கும்.
பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வாங்க. இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். மனதில் நிம்மதி ஏற்படும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். தொழில் லாபம் கிடைக்கும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக முடிவிற்கு வரும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு கூடும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இனிப்பான தாள்கள் கிடைக்கும். லாபஸ்தான சூரியனும் கேதுவும் உங்கள் எண்ணத்தை நிறைவேற்றுவார். வேலை இல்லாதவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் உடல்நிலையில் கவனம் தேவை. அதிகமான அலைச்சலும் உழைப்பு பாதிப்பை ஏற்படுத்தும். புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்கள் அறிவாற்றல் வெளிப்படும். சாதுரியமாக செயல்பட்டீங்கன்னா எடுத்த வேலைகளை முடிக்க முடியும். எதிர்பார்த்த வருமானம் வரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.